ஆட்சியர் வளாகத்தில் அமைந்திருக்கும் பணித்துணை விநாயகர் கோவில் வருடாபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகம். அதிகாரிகள், ஊழியர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்திருக்கும் பணித்துணை விநாயகர் கோவில் வருஷாபிஷேகம் மற்றும் 108 சங்காபிஷேகம் நடைபெற்ற நிலையில் ஏராளமான துறை அலுவலர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடந்த 40 ஆண்டுகளாக ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அறிவொளி பூங்காவில் வீற்று அருள் பாலித்து வரும் அருள்மிகு பணித்துணை விநாயகர் கோவிலில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருஷாபிஷேகமானது இன்று நடைபெற்றது. இதையொட்டி மகா கணபதி ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து பூஜையில் வைக்கப்பட்டிருந்த சங்காபிஷேக புனித நீரை ஊற்றி விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதுடன் ஹோமத்தில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கோவிலை சுற்றி கொண்டுவரப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மங்களம் முழங்க விநாயகர் விக்கிரகத்தின் மீது ஊற்றினர். இதனை அடுத்து பணித்துறை விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து பணித்துணை விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். இந்நிலையில் விநாயகரை பல்வேறு துறை தாசில்தார்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் உட்பட ஏராளமான அரசு ஊழியர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களும் சுவாமி தரிசனம் செய்து சென்றனர்.